வணக்கம். VIBUTHAR IAS ACADEMY சார்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு டாபிக் தான் என்ன அப்படின்னா முகலாயர்கள் அப்படிங்கிற ஒரு டாபிக். ஸோ T N P S C எக்ஸாம்ல வந்து இந்த டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டாபிக்னு சொல்லலாம். ஏன்னா இதுல இருந்து கண்டிப்பா ஒரு வினாவை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த முகலாய அரசர்கள் அப்படின்னு சொன்னாலே அவங்களே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா காலவரிசைப்படுத்துக அப்படிங்கிற சொல்லி கொஸ்டின்லாம் ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. ஸோ இந்த முகலாய அரசர்களும் அவங்களுடைய சிறப்பு பெயர்கள் அப்படிங்கிற டாபிக் தான் என்ன செய்யறோம்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ முகலாய அரசர், முகலாய வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா பாபர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பாபர் தான் இந்தியாவில் முகலாய ஆட்சியை தோற்றுவித்திருப்பாரு. முதல் பானிபட் போர் அப்படிங்கிற போர் மூலமா இந்தியாவில் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா அந்த ஆட்சியை நிறுவியிருப்பாரு. ஸோ இவருடைய சொந்த பூர்வீக பகுதி எது அப்படின்னா மத்திய ஆசியாவில் இருக்கிற சாமர்கண்ட் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவர் தான் இவர். ஸோ அவருடைய தந்தை உமர் ஷேக் மிர்ஷா தான் தன்னுடைய கனவுகளை நிறைவேற்றுவான் அப்படிங்கிற பேர்ல என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா இவருக்கு ஒரு பேர் வச்சிருப்பாரு. அதான் ஜாகிருதீன் முகமது பாபர். ஜாகிருதீனுடைய பொருள் தான் என்ன அப்படின்னா நம்பிக்கையை காப்பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாபருடைய ரொம்ப பிரியமான ஒரு பையன் தான் யார் அப்படின்னா ஹுமாயூன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஹுமாயூனுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிர்ஷ்டசாலி அல்லது நல் வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகளை வழங்குபவன் அப்படிங்கிற பேர்ல தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அந்த ஹுமாயூனுக்கு இந்த பேர் வச்சிருப்பாங்க. ஸோ ஹுமாயூனுடைய பொருள் என்ன அப்படின்னா அதிர்ஷ்டசாலி அல்லது நல் வாய்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நூருதீன் முகமது ஜஹாங்கீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜஹாங்கீர் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் பல கலைகளை வளர்த்த ஒரு முக்கியமான ஒரு முகலாய பேரரசர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜஹாங்கீர் அதோடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உலகத்தை கைப்பற்றுபவர். அவருடைய ஒரிஜினல் பேர் என்ன பேருன்னா சலீம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய தந்தையான அக்பர் தன்னுடைய ஜூபி துறவியான சிஸ்டி மத துறவி, அவர் பேர் தான் என்ன பேருன்னா சலீம் சிஸ்டின்னு சொல்லுவாங்க. அவருடைய நினைவாக தான் இவருக்கு சலீம் அப்படிங்கிற பேர் வச்சிருப்பாரு. ஸோ சலீம் அப்படிங்கிற பேரை சூட்டி இருப்பாரு. ஆனா பின்னால இவர் ஆட்சி பொறுப்புக்கு ஏறும்பொழுது இவருடைய பேர் எப்படி மாத்திருப்பாரு அப்படின்னா நூர்தீன் முகமது ஜஹாங்கீர் அப்படின்னு பேர் மாத்திருப்பாங்க. ஜஹாங்கீருடைய பொருள் என்ன அப்படின்னா உலகத்தை கைப்பற்றுபவர் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய மனைவி, அதாவது மெஹருனிஷா அப்படின்னு சொல்லுவாங்க. மத்திய ஆசியாவிலிருந்து கூட்டு வந்த ஒரு பெண்மணி தான். அவங்கள திருமணம் பண்ணிக்குவாங்க. அந்த மெஹருனிஷாவை தான் திருமணம் பண்ண பிறகு பெயர் எப்படி மாத்திப்பாங்க அப்படின்னா நூர் ஜஹான் அப்படின்னு மாத்திக்குவாங்க. இவருடைய அடைமொழிகள் எல்லாமே நூர் அப்படிங்கிற பேர்லயே வரும். அதனாலதான் நூர்தீன் முகமது ஜஹாங்கீர், அவருடைய மனைவி பாருங்க நூர் ஜஹான் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நூர் ஜஹானுடைய பொருள் என்ன சார் அப்படின்னா உலகின் ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்காகவே ஒரு மாளிகை அமைப்பாங்க. அதுக்கு பேர் நூர் மஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் அரண்மனை ஒளி. சோ நூர் ஜஹானுடைய பொருள் என்ன அப்படின்னா உலகின் ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த ஜஹாங்கீருடைய பையன் தான் யாரு அப்படின்னா ஷாஜஹான். சோ ஷாஜஹான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன். சோ முகலாய ஆட்சியினுடைய பொற்காலம் யாருடைய ஆட்சி காலம் கேட்டீங்கன்னா அது ஷாஜஹானுடைய ஆட்சி காலம் அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா பல கட்டிடங்களை வந்து கட்டியிருப்பாரு. அதனால அவர் கட்டிடக்கலையின் இளவரசர், பொறியாளர் பேரரசர்னு சொல்லுவாங்க. சோ இந்த ஷாஜஹானுடைய இயற்பெயர் வந்து குர்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் ஆட்சி பொறுப்புக்கு ஏறும்பொழுது தன்னுடைய பெயர் எப்படி மாத்திக்குவார் அப்படின்னா ஷாஜஹான் அப்படின்னு மாத்திக்குவாரு. இந்த ஷாஜஹானுடைய பொருள் என்ன அப்படின்னா உலகத்தின் அரசன், இந்த உலகத்திற்கே அரசர் அப்படிங்கிற பேர்ல என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா ஷாஜகான் அப்படிங்கிற பொருள் பெற்றா என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா அவர் பேரை வந்து சுட்டி ஆட்சியை தொடங்கி இருப்பாரு. ஒரு மிகப்பெரிய ஒரு பேரரசர். அவருடைய ஒரு மனைவி தான் யார் அப்படின்னா மும்தாஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ மும்தாஜுடைய இயற்பேரு அர்ஜுமந்த் பானு பேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணத்துக்கு பிறகு தன்னுடைய பேரை எப்படி மாத்திக்கிறாங்க அப்படின்னா மும்தாஜ். மும்தாஜுடைய பொருள் என்ன அப்படின்னா பிரபஞ்ச ஒளி. இதுவும் previous year question. So previous இயர்ல கேட்ட ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் தான் என்ன அப்படின்னா மும்தாஜினுடைய பொருளின் பொருளுக்கு பெயரினுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருந்திருப்பாங்க. அதுக்கு பேர் என்ன பேர் அப்படின்னா பிரபஞ்ச ஒளி. சோ நூர் ஜஹான் அப்படின்னா உலகின் ஒளி, மும்தாஜ் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரபஞ்ச ஒளி அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா சொல்லியிருப்பாங்க. சோ கடைசியா வந்து பாத்தீங்க அப்படின்னா முகலாய கடைசி பேரரசுன்னு சொல்லுவாங்க. அவர் தான் யார் அப்படின்னா அவுரங்கசீப். ஸோ அவுரங்கசீப் தன்னுடைய நிஜ பெயரோட தான் ஆட்சி பொறுப்புக்கு வந்திருப்பாரு. அவருடைய முதல் பத்து ஆண்டு நிர்வாகத்தை பார்த்துட்டு அவருக்கு ஒரு பட்டப்பெயர் கொடுக்குறாங்க, அதாவது சிறப்பு பெயர் கொடுக்குறாங்க. அதுக்கு பேர் தான் என்ன பேர் அப்படின்னா ஆலம்கீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆலம்கீருடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உலகை கைப்பற்றுபவர் அல்லது உலகை வெல்பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதோடைய பொருள் என்ன அப்படின்னா உலகை கைப்பற்றுபவர். ஜஹாங்கீர் அப்படின்னா உலகத்தை கைப்பற்றுபவர். ஸோ ஆலம்கீர் அப்படின்னா உலகை கைப்பற்றுபவர். இந்த ரெண்டுக்குமே கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஸோ அதனால இதை படிக்கும் போது இதை என்ன படிக்கணும்னா தெளிவா படிச்சுக்கோங்க. ஸோ ஜஹாங்கீருடைய பொருள் என்ன அப்படின்னா உலகத்தை கைப்பற்றுபவர். ஆலம்கீருடைய பொருள் என்ன அப்படின்னா உலகை கைப்பற்றுபவர். இது பார்த்தீங்கன்னா செவன்த் புக்ல என்ன படித்திருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவரை வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா கைப்பற்றுபவர்னு கொடுத்திருப்பாங்க. அதுவே லெவன்த் புக்ல என்ன கொடுத்திருப்பாங்க அப்படின்னா வெல்பவர்னு கொடுத்திருப்பாங்க. ஸோ ஆலம்கீர் அப்படின்னா உலகை கைப்பற்றுபவர் அல்லது உலகை வெல்பவர் அப்படிங்கிற பொருள்படல சொல்லணும். ஸோ இதுதான் என்ன அப்படின்னா முகலாய அரசர்கள். ஸோ அவங்களுடைய சிறப்பு பெயர்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஸோ இதே மாதிரி இதே மாதிரி நிறைய யூஸ் பண்ண வீடியோ அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். ஸோ நன்றி, வணக்கம்.